கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பதிமூன்றாவது அதிகாரத்திலே பதினான்காவது வசனம், தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமுடைய வீட்டிலே அவனிடத்திலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமுடைய வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். தேவனுடைய பெட்டி, இழந்து போன பெட்டியை தாவீது கொண்டு வந்தான். அதை நகரத்துக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு முன்பாக அந்த ஓபேத்துடைய ஓபேத் ஏதோமுடைய வீடு தகுதி உள்ள வீடாக இருந்தது. அந்த வீட்டிலே வைத்திருக்கும் போது அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சார். தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த ஒரு பெட்டி. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே பார்க்கும்போது அந்த பெட்டியிலே இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுக்கு தேவன் கொடுத்த மன்னாவும் மோசேக்கு தேவன் கொடுத்த பத்து கற்பனைகளும் ஆரோனின் தளிர்த்த கோலும் அந்த பெட்டிக்குள்ளே இருந்தது. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்தில் அந்த மூன்றும் சேர்ந்தது தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அது தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த ஒரு பெட்டி. அது ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் இருக்கும்போது அவனுக்கும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆம், இன்றைக்கு இயேசு உங்கள் வீட்டிலே தங்கி இருக்கும்போது, சகேயுவே சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னார். அவருடைய பிரசன்னம் இருக்கிற வீட்டை ஆசீர்வதிப்பார். அடுத்தது யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே அந்த பெட்டியை சுமக்கிற ஆசாரியனுடைய கால்கள் தண்ணீரின் ஓரத்திலே பட்ட மாத்திரத்திலே அது மேலே இருந்து ஓடி வந்த தண்ணீர், சீறி பாய்ந்து கொண்டு வந்த தண்ணீர், அறுப்பு காலம் மிகுதியினாலே மிகவும் பிரவாகித்து ஓடி வந்த தண்ணீர் அது அப்படியே ரிவர்ஸில் போயிடுச்சு. அவர்களுடைய கால்கள் தண்ணீரில் பட்ட மாத்திரத்தில் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய மகிமை நிறைந்த பெட்டியை சுமந்துக்கிட்டு போகும்போது உங்களுக்கு எதிரே வருகிற பிரச்சனைகள் எல்லாம் விலகி போகும். மூன்றாவதாக அந்த பெட்டியை இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் யோசுவா ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் உள்ளே போக முடியாதபடிக்கு அந்த எரிகோ பூட்டப்பட்டிருந்தது, கதவு பூட்டப்பட்டிருந்தது. அந்த பெட்டியை யோசுவா சுமந்து கொண்டு வர சொன்னார். ஆறு நாள் ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டு வந்தார்கள். ஏழாவது நாள் சுமந்து கொண்டு வரும்போது அந்த பெட்டியை எக்காலத்தை ஊதி துதிக்க ஆரம்பித்தார்கள். அந்த எரிகோ மதில்கள் இடிந்து விழுந்தது. இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகள் எல்லாம் கர்த்தர் உடைத்து போடுவார்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பெட்டியை சுமந்து கொண்டு போகும்போதெல்லாம், தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த பெட்டியை சுமக்கும் போதெல்லாம் கர்த்தர் வல்லமை வெளிப்படும் அங்கே. அடுத்தது நான்காவதாக பார்க்கும்போது ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே பார்க்கும்போது அந்த பெட்டியை தாகோன் கோயிலிலே கொண்டு போய் வைத்த பொழுது, பெலிஸ்தர் தேசத்திலே வைத்த பொழுது, அந்த பெட்டி இருந்த இடத்துல அந்த சிலை, தாகோன் சிலை முகம் குப்புற விழுந்து கிடந்தது. தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய வல்லமை இருக்கிற இடத்துல உங்களுக்கு எதிராக இருக்கிற தீய சக்திகளால் ஒன்று செய்ய முடியாது. அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவார். ஒரு சமயம் ஜான் வெஸ்லி என்பவர் ஒரு புகை வண்டியிலே போய்கொண்டிருக்கிறார். போய்கொண்டிருக்கும் பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு இடத்துல அந்த புகை வண்டி ஒரு ஸ்டேஷனில் ஒரு ஐந்து நிமிடம் நின்றது. ஜான் வெஸ்லி அந்த ஜன்னல் வழியாக ஒரு பார்வை பார்த்தார். ஒரே பார்வை தான் பார்த்தார். அந்த பிளாட்ஃபார்மில் இருந்த போர்ட்டர், அந்த ஜனங்களெல்லாம், ஐயோ என் பாவங்களை மன்னியும், இயேசுவே என் பாவங்களை மன்னியும், என் பாவங்களை மன்னியும் என்று கதறி கதறி அழு அழுது ஜனங்கள் எல்லாரும் ஒப்பு கொடுத்தார்கள். அந்த தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய மனிதன், எப்பொழுதுமே தேவனுடைய பிரசன்னத்தில் இருந்த மனிதன், அதை அந்த இடத்துல அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த அத்தனை ஜனங்களும் ரட்சிக்கப்பட்டார்கள். உடனே புகை வண்டி போய்விட்டது. இவர் எப்பொழுதுமே ஜெபம் பண்ணுகிறவர், எப்பொழுதுமே அந்நிய பாஷைகளை பேசி துதித்து தேவனுடைய வல்லமை மகிமை நிறைந்த ஒரு மகன். இன்றைக்கும் வாலிபர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் ஜெபிப்பீர்களா? நீங்களும் இந்த உடன்படிக்கை பெட்டியை சுமப்பீர்களா? நீங்களும் தேவ பிரசன்னத்தை சுமப்பீர்களா? ஜெபம் குறையும் போது, துதி குறையும் போது உங்கள் வீட்டில் எல்லா ஆசீர்வாதமும் குறைந்து விடும். அதற்கு இடம் கொடுக்காதபடிக்கு தேவனுடைய பெட்டியை சுமந்து கொண்டு போகிற பிள்ளைகளாக மாறுங்கள். உங்கள் இந்த ஆசீர்வாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பமும் தேவ பிரசன்னத்தினாலே மகிமையினால் நிரம்பியிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தை வேலி அடைத்து பாதுகாத்துக்கொள்ளும். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்தியும். உடைய சமூகம் இந்த நாளிலே முன் செல்ல வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.